உடலில் இருக்கும் குலதெய்வத்துக்கு சேராத 10 பொருட்கள். என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமிக்கு சேராத 10 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, அது என்னங்க பொருள் அப்படின்னா, நம்ம நாளும் உபயோகிக்கிறோம்ல, நம்ம நாளும் அன்றாட வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிறோம்ல, அந்த பொருட்களை தான் இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல சாமி மேல இருக்கிற சாமிக்கு எந்தெந்த பொருட்கள் பிடிக்காது, தெய்வத்துக்கு சேராதது என்ன? இப்ப என்கிட்ட நான் விரும்புகிற ஒரு பொருள் என் சாமிக்கு, என் உடல்ல இருக்க சாமிக்கு பிடிக்கல அப்படின்னா அதை ஒதுக்கிறோம். அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அதை ஒதுக்கும் அப்படின்னா, இப்ப நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு ஒரு சில காய்ச்சல், ஒரு சில உடல்நல குறைபாடு நேரத்துல நமக்கு அந்த எதிர்ப்பு சக்தி குறையிற மாதிரி நாம உணர்வோம் பார்த்தீங்களா? அதே நிலைமை தெய்வத்துக்கு ஆகாத ஒரு சில பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலை நம்ம உடல்ல இருக்க சாமிக்கு ஏற்படும். அதனாலதான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தீட்டு துணி. தீட்டு துணியை மட்டும் உடனுக்குடனே அப்புறப்படுத்திடணும். நம்ம உடல்ல சாமி இருந்தாலும் அந்தந்த நேரங்கள்ல, அல்லது நம்ம வீட்டுல சாமி இருந்தாலும் அந்தந்த நேரங்கள்ல நாம உடனுக்கு உடனே அதை நாம அப்புறப்படுத்தணும். சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, தீப்பிடித்த பொருட்கள். தீப்பிடித்த பொருட்கள், அது சேலையாக இருக்கலாம், அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு துணியாக இருக்கலாம். அது போன்ற பொருட்கள், தீப்பிடித்த பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே நாம வீட்டை விட்டு நாம அகற்றிடணும். மூன்றாவது என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கோம் அப்படின்னா நாம ஒரு சில நம்ம மேலே சாமி இருக்கு அப்படின்னா நாம புழங்குவோம், குடும்பத்தில் புழங்குவோம். அதாவது மனிதனோட வாழ்க்கை இயற்கையில, அதாவது குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது குலதெய்வம் மகிழ்ச்சி தான் கொள்ளும். ஆனால் அந்த குடும்ப உறவுல புழங்கின பின்பு அந்த பொருட்களை உடனுக்கு உடனே நாம அப்புறப்படுத்திடணும். ஏன் அப்படின்னா, அது போன்ற பொருட்கள் மூலமாக எதிர்மறை சக்திகள் அதிகமாக நாம இருக்கிற இடத்தை நம்மளை தாக்க முயற்சி செய்யும். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை இந்த இடத்துல அறிவு நண்பர்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏன் அதை சொல்றேன்னு யாரும் சங்கடப்படக்கூடாது, யதார்த்த உண்மை. ஒரு சாமி ஆடி இருக்காரு, அவர் மேல சாமி வரும். அவர் என்ன பண்ணுவாரு, இது மாதிரி குடும்பத்துல தன்னுடைய கணவன் மனைவிக்குள்ள நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பார். அப்ப அவர் என்ன பண்றாரு, எப்பயுமே மேல இருக்கிற சாமியை வணங்கி, மேல இருக்கிற சாமியை மதிச்சு, இந்த தேகத்தை மதிச்சு இந்த குடும்ப உறவுகளுக்குள்ள அவர் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு, உடனுக்குடனே தன்னுடைய ஆடையையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய இருப்பிடத்தையும் சுத்தம் பண்ணிடுவார். சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்து அவர் இரவு தூங்க போவார். ஒரு நாள் என்ன பண்ணாரு, அது மாதிரி அவர் செய்ய மறந்துட்டார். இரவு நேரத்துல ஒரு 2 மணி 3 மணிக்கு மேல அவருக்கு ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. அப்ப அவர் உணர்றாரு, நமக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சுத்தமில்லாம நம்ம இருந்துட்டோம், இந்த செயலை நாம செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு அந்த சாமிகிட்ட மறுநாள் காலையில அபராத காணிக்கையை செலுத்தி, அதுக்கப்புறம் அந்த சாமிகிட்ட பரிபூரணமா மன்னிப்பு கேட்டு அந்த தவறை அடுத்து செய்ய வரல. இதெல்லாம் யதார்த்தங்க, யதார்த்தம். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சகோதரியா, தாய் தந்தையரா, அண்ணன் தம்பியா, மேல இருக்கிற சாமியை நாம ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில அன்பர்கள் தவறாக நினைத்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசுறேன். சரிங்க, இது நான் மூன்றாவது. சரி, நான்காவது என்ன பொருள் அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல திஷ்டி சுத்துவோம் பார்த்தீங்களா? அந்த திஷ்டி சுத்துற பொருட்களை நம்ம வீட்டுக்கு முன்னாடியே காலையில அல்லது மறுநாள் அல்லது இரவு நேரத்துல சுத்திட்டோம் அப்படின்னா உடனுக்குடனே காலையில அதை சுத்தம் பண்ணிடணும். அதை ஆத்துல விட்டுறணும், இல்லைன்னா அதை அப்புறப்படுத்திடணும். நாம் என்ன பண்ணுவோம், அந்த பொருள் அங்கனே கிடக்கட்டும், வீட்டுக்கு வெளியவே கிடக்கட்டும் அப்படின்னா நாம் முழுமையாக அதுல இருந்து நாம் ஒரு அழகான ஒரு அதில் ஒரு நன்மை அடைய முடியாது. இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பார்வை திருஷ்டி இருக்குது. அந்த பார்வை திருஷ்டியை நான் ஒரு எலுமிச்சங்கனியில் எடுக்கிறேன். அந்த எலுமிச்சங்கனியில் நான் சுற்றி அந்த எலுமிச்சங்கனியை எடுத்துகிட்டு போய் நான் வெளியே மிதிக்கிறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு 2 மணி நேரம் கழிச்சு, ஒரு 3 மணி நேரம் கழிச்சு அதை நாம் உடனுக்குடனே நாம் அப்புறப்படுத்திடணும். அப்படி அப்புறப்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள் நமக்கு நம்ம மேலே இருக்கிற தெய்வத்துக்கு சாடும். அது ஒரு பெரிய ஒரு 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 குறைபாட்டை அந்த இடத்துல உருவாக்கும். சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம சாமிக்கு விளக்கு போடுவோம். அந்த ஊடுதிரி போயிடுச்சு அப்படின்னா அந்த விளக்கை உடனுக்குடனே நம்ம மாற்றிடணும். ஊடுதிரி போனதுக்கப்புறம் அதை விளக்கை மாற்றாம சுத்தம் பண்ணாமல் மறுபடியும் எண்ணெயை ஊற்றி விளக்கு போட்டோம் அப்படின்னா அது தெய்வத்துக்கு ஏற்றுக்காது. சுத்தம் இல்லாமல் நான் ஒரு விஷயத்த சாப்பிட்றேன், ஒரு தட்டு இருக்குது, அந்த தட்டில் நான் சாப்பிட்ட தட்டையே மறுபடியும் அதில் நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி சூழ்நிலை அந்த இடத்துல உருவாக்கிறேன். ஏன் அப்படின்னா ஊடுதிரி போகக்கூடாது, ஊடுதிரி தெய்வத்துக்கு ஆகாது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, நான் சாமியாடியா இருக்கேன், நான் சாமியாடியா இருந்து ஒரு சில ஆபரணங்களையும் ஆடைகளையும் கை காப்புகளையும் காது கடுக்கன்களையும் அல்லது தண்டைகளையும் அல்லது மாறாட்டு ஏதாவது அந்த தெய்வம் சார்ந்த மாலைகளை நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னா அசைவ பொருட்களை, அதாவது அசைவம் சார்ந்த பொருட்களை நான் என் உடம்புல அந்த சாமி அந்த ஆபரணம் மூலமாக இருக்கிறதுனால அதை தொடக்கூடாது, அதை நான் புழங்கக்கூடாது. அப்படியே தொடுற ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆபரணங்களை நான் எடுத்து வச்சு தனியாக வச்சதுக்கு அப்புறம்தான் நான் அதை புழங்கணும். இல்லை வேற வழியே இல்லை, காலத்துக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா உடனுக்கு உடனே கைகால கிளம்பி தீர்த்தத்தை நாம் தொளிச்சுக்கிறணும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, என் வீடு இருக்கு, என் வீட்டில் என் வீட்டை சுற்றி கன்னி மூலை, ஈசானிய மூலை, வாயு மூலை, அக்னி மூலை இருக்குது அப்படின்னா எப்போதுமே கன்னி மூலையும் ஈசானிய மூலையும் நான் சுத்தமாக நான் வைக்கணும். அப்படி நான் சுத்தமாக வைக்க தவறிட்டேன் அப்படின்னா அந்த எல்லையில் இருக்க தெய்வத்துக்கும் என் உடல்ல பேசுகிற சாமிக்கும் அது சேராமல் ஆயிரும். ஏன் அப்படின்னா அந்த சாமி அங்கங்கே தேடி பார்த்தா எங்கே கடைசியாக எங்கே இருக்கும் அப்படின்னா ஒன்று கன்னி மூலையில் இருக்கும், இல்லை ஈசானி மூலையில் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சில உயிரினங்கள் மேலே வாசம் பண்ணும், இல்லைன்னா ஒரு சில தாவரங்கள் மூலம் வாசம் பண்ணும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, நாம் திஷ்டி எடுக்கும்போது திஷ்டி எடுத்துட்டு வீட்டுக்கு உள்ளே வரும்போது நாம் கை காலை அலம்பி தலையில் தண்ணி தெளிச்சு தான் உள்ளே வரணும். நம்ம பாட்டுக்கு திஷ்டி எடுத்து நம்ம பாட்டு வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு வர்றதெல்லாம் ரொம்ப நல்லது. சாதாரண இந்த எலுமிச்சங்கனி திஷ்டிக்கெல்லாம் குளிச்சுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு பெரிய திருஷ்டி பூசணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு திஷ்டி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் குளித்த பின்பு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். அதுதான் ரொம்ப ஆரோக்கியமானது. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, என் மேலே சாமி இருக்குது, என் சாமியாடி இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும். போதையாக இருந்தாலும் மதுவாக மாதுவாக எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு சில கட்டுப்பாடு இல்லை. நான் போதை வசத்துக்கு நான் ரொம்ப அடிமையாயிட்டேன், புகை பழக்கங்களுக்கு நான் ரொம்ப அதிகமாயிட்டேன், அது சார்ந்த பொருட்களை நான் எனக்குள்ளே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த சாமி அதை ஏற்றுக்காது. சரி, ஒன்பதாவது என்ன, என் மேலே வர்ற சாமிக்கு சேராத பொருள் ஒன்பதாவது பொருள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஒரு சைவ தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த சைவ தெய்வம் என் மேலே வருது அப்படின்னா அந்த சைவ தெய்வத்துக்கு உரிய மாதிரி என்னுடைய நான் நடந்துக்கிறணும். இல்லை அப்படின்னா அந்த சாமி எனக்கு எது மாதிரி விளைவுகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா எனக்கே உடம்பு சௌரியம் இல்லாமல் ஆக்கி விட்டுரும், அசுத்தமான ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஆக்கி விட்டுரும். என் மேலே வர்ற சாமி சைவ தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு சரியாக இந்த தேகத்தை நான் வச்சுக்கிறணும், சுத்தமாக வச்சுக்கிறணும். 3 வீடு தீட்டு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு நான் போகக்கூடாது, அன்ன ஆகாரம் புழங்கக்கூடாது. அப்படி நான் அதை மீறி நான் புழங்கினேன் அப்படின்னா அது என் மேலே இருக்க சாமிக்கு ஆகாது. ஏன் அப்படின்னா என் மேலே இருக்கிற சாமி துடியான சைவ தெய்வமாக இருக்கிறதுனால அந்த தெய்வத்தை எளிதாக இது போன்ற எதிர்மறை சக்திகள் சாடும். சரி, பத்தாவது என்ன, உடம்புல சாமி வருது அப்படின்னா நான் என்னைய நான் சேரக்கூடாத சேர்க்கக்கூடாத பொருள் பத்தாவது பொருள் என்ன அப்படின்னா என் குலசாமியை நினச்சி நான் ஒரு ஆயுதம் வச்சு வணங்குறேன், ஒரு ஆபரணம் வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னா அந்த ஆயுதத்தையும் அந்த ஆபரணங்களுக்கும் தேவையான பூச புனஸ்காரங்களை நான் கொடுக்கணும். அந்த ஆயுதம் அந்த ஆபரணம் இருக்கிற இடங்கள்ல நான் கண்ட கண்ட பொருட்களை அந்த இடத்துல போடாம தழுகையே வைக்கிறேன்னா அது மறுநாள் அந்த தழுகையை நான் சுத்தம் பண்ணி அந்த தெய்வம் ஒரு இடத்துல இருக்கு, உருவமா நின்னா அருவமா நின்னா ஆயுதமா நின்னா எப்படி இருக்குமோ அதை நாம் எப்படி பராமரிப்போமோ அதை எப்படி பூச புனஸ்காரம் கொடுப்போமோ அதே மாதிரி அந்த நான் பண்ணணுமே தவிர நான் பாட்டுக்கு நானும் வீட்டில் இருக்கிற எல்லாமும் ஒன்று ஒன்று முன்னுமா நான் வந்து அந்த சாமியோட ஆயுதத்தையும் ஆபரணத்தையும் ஒன்று முன்னுமா நான் அதை போட்டு நான் புழங்கிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா சாமி அந்த எல்லையை விட்டு அந்த எல்லையில தங்கி இருக்காது, அந்த எல்லையை விட்டு வெளியே விட்டு விலகி நின்றோம். அதாவது இது எல்லாமே அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறத சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நாம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்படுகிற ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகளோட ஏற்படாது. அதை நம்ம சாமி பார்த்துக்கிறோம். நம்ம சாமி மன மகிழ்ச்சி ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பிள்ளைகளை எப்போதுமே காலத்துக்கு நல்லா பாதுகாப்பா வச்சுக்கிறோம். அதனால இன்னைக்கு என் மேல சாமி இருக்கு அப்படின்னா எனக்கு நான் எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யணும், எந்தெந்த பொருட்கள்லாம் நான் உபயோகிக்கணும், எதெல்லாம் நான் தூரப்படுத்தணும் அப்புறப்படுத்தணும், நான் இருக்கிற இடம் எப்படி இருக்கணுங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.